தேனி கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் முருகன் அவர்களையும் மற்றும் இந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை மாமா பார்த்திபன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பெரியகுளம் நகர்கழக செயலாளர் அருமை தம்பி பழனியப்பன் அவர்களையும் கூடலூர் நகர்கழக செயலாளர் அருமை தம்பி அருண்குமார் அவர்களையும் ஆண்டிப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் டி ஆர் என் வரதன் அவர்களையும் கடமலை மயிலை ஒன்றிய கழக செயலாளர்கள் செந்தட்டிக்காலை அருமை மாமா ராமர் மற்றும்
தேனி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொடுங்கோலன் ஸ்டாலின் ஆட்சியில் பல்லாவரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கேடுகட்ட கருணாநிதியினுடைய பெயரை வைத்திருக்கின்ற கருணாநிதி என்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து பெண்ணை தன்னுடைய வீட்டிலே வேலைக்காக அழைத்து வீட்டு வேலை செய்வதற்கு அழைத்து சென்று அந்த பெண்ணை குற்றுயிரும் கொலையுருமாக மாற்றுகின்ற அளவிற்கு கையிலே சூடு வைத்து கால்களிலே மிதித்து அந்த பெண்ணை மிளகாய் தூளை கரைத்து குடிக்கச் செய்து அதோடு பல்வேறு பணிகளை செய்ய வேண்டும் என்று.